கொடுக்கப்படாது. ஒரு மனிதனுடைய அமல் செய்வதற்கான, நன்மை செய்வதற்கான அந்த பெருமதிங்கிறது எப்பொழுது தெரியும் தெரியுமா? உயிர் பிடுங்கப்படக்கூடிய நேரத்தில், உயிர் தொண்டை குழி அடைக்கும் போது, வானவர்கள் உயிரை வெளியேற்று என்று சொல்லும் பொழுது இந்த உலகத்திற்கு மீள முடியாத ஒரு நிலை வரும் பாருங்க. அப்பதான் ஒரு மனிதனுடைய பெருமதி தெரியும். அதனாலதான் இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவங்க என்ன செய்யறாங்க, வீதியில ஒரு ஜனாசா போய் கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய மாணவர்கிட்ட சொல்றாங்க, மாணவர்களே, இந்த ஒரு ஜனாசா போகுதே, இந்த ஜனாசாவுக்கு தொழுகக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பு இருக்கிறவாங்க கேட்கிறாங்க. அப்ப இல்லை இமாம் அவர்களே, எப்படி வாய்ப்பு இருக்கும்? அவர் தான் மரணிச்சிட்டாரே, அவர் ஜனாசாவாகி விட்டார், அவரால் தொழுக முடியாது, தர்மம் செய்ய முடியாது, நோன்பு வைக்க முடியாது, உம்ரா செய்ய, எதுவுமே செய்ய முடியாது, ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது, ரெண்டு ரக்காத்து கூட எந்திரிச்சு செய்ய முடியாது, அட ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல முடியாது, அவ்வளவுதான். இதான் மனிதன். அப்ப இமாம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா அழகான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அந்த ஜனாசாவிற்கு கொடுக்கப்படாத ஒரு வாய்ப்பு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பயன்படுத்துங்க அப்படின்னா.